காலை ஆறு மணி முதலே பக்தர்கள் லைனாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் பார்த்து விட்டு விட்டு இப்பொழுது சிறப்பு பூஜை செய்ய வேண்டும் என்றதற்காக இந்த அபிஷேக பூஜையை பார்த்துவிட்டு அலங்காரத்தை பார்ப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அருள்மிகு ஓம் பூர் பூசுவாக தச்சவிதோர் வரண்யம் பார்ப்போ தேவன்ய திமிகி தியோ யோக பரோச்சதயா என்று
பீரோ சாவி தனித்தனியா ஒன்று ரெண்டு மூணு விளக்கு, விசிறி, கண்ணாடி.
காயத்ரி மந்திரத்தை சொல்லி
ஓ பிரமாதம்.
இந்த விநாயகர் கோயிலுக்காக அருள்மிகு சித்தி விநாயகருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற வகையிலே வந்து காத்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு சித்தி விநாயகருடைய பேரன்பகம் கொண்ட அனைவருக்குமே நாங்கள் அர்ச்சனை செய்ய பூரா அர்ச்சனை செய்வதற்கு நேரம் ஆகின்றபடியால் தனித்தனியாக தாங்கள் நேரம் இருந்தால் தனித்தனியாக சாப்பிட்டு விட்டு தனித்தனியாக நேரம் இருக்கும் பொழுது செய்து கொள்ளுங்கள்.
ஆ சாப்பிட்டு வந்து பண்ணிக்கோங்க.
இந்த அர்ச்சனையை அனைவருக்கும் சார்பாக அருள்மிகு சித்தி விநாயகர் அகில மீனாட்சி நகர், கந்தசாமி லேஅவுட், மதுமிதா நகர், மீனாலட்சுமி நகர், செல்வபுரம், ஸ்ரீ அவென்யூ, முத்து நகர், வாரி நகர், மின் நகர், எம் எம் லேஅவுட், வேலுச்சாமி நகர் ஆகிய எல்லா பகுதிகளிலும் வந்திருந்து ஃபுல்லாக உடுமலை பூரா இருந்து வந்திருந்து இங்கே வந்திருக்கின்ற சாமியை வணங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், ஏன் தாந்தோணியிலிருந்து கூட வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் எங்களுடைய பிலிப்பைன்ஸிலிருந்து அன்போடை அழைத்துள்ளார்கள், அவர்களுக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளவுதானா? உடுமலை ஃபுல்லா சொல்லிருங்க. எங்கெங்கயோ இருந்து வர்றாங்கல்ல. ஆஹ் வந்திருக்காங்க, அதையும் சொல்லுங்க. தாந்தோணியும் சொல்லிருங்க. ஆஹ் அதையும் சொல்லிருங்க. பிலிப்பைன்ஸ் மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிருங்க.
துபாயிலிருந்து வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நல்லது.
அர்ச்சனை எல்லாத்துக்கும் நன்றாக நாடும் நலமும் வீடும் நலமும் நன்றாக இருக்க வேண்டும். உங்களது குழந்தைகளும் குழந்தை செல்வங்களும் தமிழிலேயே நாங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும் தான்.
இந்தா இன்னொரு தேங்காய்.
நேரம் காலம் கருதி நேரமின்மையின் காரணமாக அனைவரும் சிறப்பாக எல்லாம் வல்ல இறையருள் கிடைக்க வேண்டும். உங்களுடைய குடும்பங்களிலே சீரும் செழிப்புமாக வர வேண்டும். இதுதான் அர்ச்சனை. இந்த அர்ச்சனை என்னுடைய மகிமையே வேறு ஒன்றுமில்லை. அனைவருமே செல்வம் செல்வாக்காக இருந்தால் இங்கு நன்றாக இன்னும் நாங்கள் தலைவரிடத்திலே சொல்லி வைத்திருக்கின்றேன், நிறைய வேலைகள் செய்ய வேண்டும் என்று அவர்களும் பணம் சேர்த்திக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பங்களிப்பு வேண்டும். இதையே அர்ச்சனையாக எடுத்துக்கொண்டு நீங்கள் எல்லாரும் அடுத்த வருடம் இதுக்கு மேல் சிறப்பாக எத்தனை தெய்வங்களை கும்பிட்டாலும்
வா வர வர வெள்ளிக்கிழமை வர சொல்லுங்க.
வார வாரம் வர்றதாக இருபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
நாங்களே இருபத்தஞ்சு பேர்
ஒரு பெரிய கதை. நாம அரசியல் மாநாடா நடத்துறோம், வாரம் வாரம் நிறைய கூட்டம் சேர்த்துறதுக்கு அப்படியெல்லாம் இல்லை.
வெள்ளிக்கிழமை துர்கா பூஜைக்கு
வெள்ளிக்கிழமை துர்கா பூஜைக்கு அனைவருமே வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து இந்த துர்க்கை அம்மனுக்கு நகை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பவுன் பக்கம் சேர்ந்துருச்சு, ரெண்டு கிராம். போன வாரம் கூட நமது செல்வராஜ் தனலட்சுமி குடும்பத்தார் அவர்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது, அனைவரும் அறிந்தீர்கள். அதே போல இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுற்றி வழிபடுகின்ற பொழுது இங்கு நிறைய காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்ல நல்ல செல்வாக்கான காரியங்கள், திருமண விசேஷங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. வீட்டிலே சுபகாரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது நம்ம குழந்தை செல்வங்கள் பேறு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அத்தனையும் நமது ஆக்சிஜன், இரண்டு ஆக்சிஜன்கள், அரச மரம், வேப்ப மரம். அந்த அனைவருமே இதையே அர்ச்சனையாக ஏற்று அனைவரும் சிறப்பாக சீரும் சிறப்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.